கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அடியாளையும் கூட ஒரு சிறு சாட்சியாக நிறுத்தினதுக்காக கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். போன வருஷம் எனக்கு வாக்குத்தத்தம், உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும் அப்படின்னு சொல்லி வாக்குத்தத்தம். ஆனால் ஜூலை 12 அந்த நத்த ரோட்டில் நாங்கள் போயிட்டுருக்கப்ப, அதாவது எங்கள் முன்னாடி போன வண்டி ரோடு ஃப்ரீயாக இருந்துச்சு, ஃபாஸ்ட். அதனால் அந்த ஊழியத்துக்கு போகிறக்காக சீக்கிரமாக வேகமாக போகிறதுனால ஸ்பீடாக போனார். சாயங்காலம் ரோடு ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் முன்னாடி ஒரு 2 டிவிஎஸ் 50யில் ஒரு கிராமத்துக்காரவங்க மாதிரி 2 பேர் உட்காந்து போனவங்க, பின்னாடி வண்டி எதுவும் வரலன்னு அவங்க திரும்பியும் பார்க்கல, வண்டி வரலன்னு நினச்சிக்கிட்டு அவங்க திடீர்னு அப்படி கிராஸ் பண்ணிட்டாங்க, திடீர்னு திரும்பிட்டாங்க. திரும்பவுமே ஃபாஸ்ட்டு ஸ்பீடாக போனவர் அவங்க மேலே போய் மோதிருவோமோன்னு சொல்லி அப்படியே சடன் பிரேக்கு அப்படியே பிடிச்சார். அப்படி அந்த சத்தம் ஒன்று தான் கேட்டுச்சு, பயங்கரமான இது பிரேக் சத்தம் கிரிச்சுன்னு சொல்லி பயங்கரமான அந்த சத்தம் ஒன்று தான் கேட்டுச்சு. ஆனால் நான் நல்லா கண்ணை தான் திறந்துட்டுருக்கேன். வண்டி அப்படியே சுற்றிருச்சு, 2 சுற்று சுற்றி வண்டி இந்த பக்கம் விழுந்துருச்சு. நாங்கள் 2 பேரும் அங்கே போய் விழுந்திருக்கோம். ஆனால் நான் பின்னாடி தான் இருக்கேன், எப்படி போய் அங்கே விழுந்தேன்னு எனக்கே தெரில. பின்னாடி தான் உட்காந்துருக்கேன். ஆனால் அங்கே போய் எப்படி நாங்கள் 2 பேரும் அங்கே வண்டியில் உட்காந்துருந்தவங்க, வண்டி இங்கிட்டு விழுந்துருச்சு, நாங்கள் எப்படி அங்கே போய் விழுந்தோம்னே எங்களுக்கு தெரியவே இல்லை. விழுந்த உடனே நான் எந்திரிச்சிட்டேன். பாஸ்டருக்கும் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நாங்கள் விழுந்த அந்த ஸ்டேஜுக்கெல்லாம் அந்த நேரத்தில் ஏதோ ஆயிருக்கோம். ஆனாலும் தேவன், அவர் வாக்குத்தத்தம் கொடுத்த தேவன், அவர் வாக்குத்தத்தம் கொடுத்தவர், அவர் உண்மையுள்ளவர் அப்படின்னு சொல்லி அவருடைய வாக்குத்தத்தங்கள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது அப்படின்னு. நாங்கள் ஊழியம் ஆரம்பித்த இந்த வருஷம் வரைக்கும் ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் எங்களுக்கு மட்டும் அல்ல, இங்கே வந்திருக்க அத்தனை பேருக்கும் அந்த வருஷத்தில் அவங்களுக்கு ஏற்ற வாக்குத்தத்தம் கொடுத்து ஆண்டவர் அதை நிறைவேற்றியிருக்காரு. நீங்கள் நிறைய பேர் வெக்கப்பட்டுட்டு வந்து சாட்சி சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஆனால் ஒவ்வொருத்தருக்குமே ஆண்டவர் அதை நிறைவேற்றியிருக்கார். பாருங்கள், இந்த போன வருஷம் உன் ஆயுசு வருஷங்கள் அதிகமாகும்னு சொன்னார். அதே போல ஆண்டவர் எந்த ஒரு எலும்பு ஃப்ராக்சரோ எதுவுமே கிடையாது. ஆண்டவர் நல்ல சுகத்தை கொடுத்து நல்லா ஆசீர்வதிச்சு வச்சுருக்காரு. அதே போல் இப்போ 12 மணி 11:45லேருந்து அங்கே முழங்கால் போட்டு நான் ஆண்டவர்கிட்ட கேட்டதெல்லாம், ஏசப்பா இந்த வருஷத்தில் நீங்கள் எங்களோட வரணும், வேறு எதுவுமே எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே, நீங்கள் மாத்திரம் எங்களோட வாங்க, நீங்கள் எங்களோட வரணும் ஏசப்பா, நீங்கள் இந்த வருஷம் 365 நாள் எங்களோட கூட இருந்து நீங்கள் எங்களை வழி நடத்தணும் ஏசப்பா, அது போதும், நீங்கள் எங்களோட வரணும், நீங்கள் எங்களோட வரணும். இது ஒன்று தான் நான் சொன்னேன், வேறு எதையுமே சொல்ல. அதே போலவே இந்த வருஷம் நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் அப்போ கேட்டதை ஆண்டவர் அதே வசனத்தில் கொடுத்துருக்காரு பாருங்க, உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். அந்த 365 நாள் தேவன் எங்களோட கூட இருந்து எங்களை ஆசீர்வதிக்க போகிறாரு. தொடர்ந்து எங்களுக்காக நீங்கள் நல்லா ஜெபம் பண்ணுங்க. நாங்கள் இதுக்கு மேலே தான். இப்போ எனக்கெல்லாம் என்ன ஒரு நம்பிக்கை அப்படின்னா, பிரதம மந்திரியாக தேர்ந்தெடுக்கிறவங்களாம் ஒரு 50 வயசுக்காரவங்க 60 வயசுக்காரவங்களா தேர்ந்தெடுக்கிறாங்க.
பிரதம மந்திரியெல்லாம் 70 வயசுக்கு மேலே உள்ளவங்கள தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ நம்ம பிரதமர் அவர் மோடியெல்லாம் எவ்வளோ வயசாச்சு, ஆனால் ஆள் எப்படி இருக்கார் பாருங்க, இளமையாக இருக்கார். ஒரு புறஜாதிக்காரே அப்படி இருந்தால் வேத வசனம் என்ன சொல்லுது? உன் வயதை திரும்ப கழுகுக்கு சமானமாய், கழுகுக்கு சமானமாய் உன் வயதை வாழ வயது போல் ஆக்குவேன்றார். எங்கள் மாமனார் மாமியார்லாம் இப்போ வரைக்கும் அவங்க நல்லா இருக்கிறது காரணம் என்னென்னா, டெய்லி 5 மணிக்கு அவங்க எந்திரிச்சு முகம் கழுவி எல்லாம் இது பண்ணிட்டு உட்காந்து ஜோமன் பாட்டு படிக்க ஆரம்பிச்சிருவாங்க, ஜோமன் ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் எங்கள் மாமனாருக்கெல்லாம் 88 வயசாகியும் இன்னும் நல்லா இருக்கார். அதனால் வந்து நம்ம வந்து நல்லா ஜெபிக்கணும். ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கும்போது நம்ம வயதை வாழ வயது போல் ஆண்டவர் மாற்றுவார். அப்போ இதுக்கு மேலே எங்களுக்கு என்ன, எனக்கு 50, எனக்கு பாஸ்டுக்கு 55 இந்த மாதிரி தான் வயசு இருக்குது. அப்போ இதுக்கு மேலே தான் ஊழியத்தை ஆண்டவர் நல்லா வாழ வயதை எழும்பி பிரகாசிக்க செய்ய போகிறார். இந்த எழுப்புதல்ல நம்மளை பயன்படுத்த போகிறார். அதனால் நம்ம எல்லாரும் நம்முடைய சபையில் இப்போ இருக்கிறதுக்கு பதிலா 1000 மடங்கு கர்த்தர் பெருக செய்ய போகிறார். ஆயிரக்கணக்கான ஆத்துமாக்களை ஆண்டவர் கொடுக்க போகிறார். அதான் அவங்க யாரோ நம்ம இவர் ஜோஷுவா சொன்னதுபடி நம்ம வந்து இனிமே தான் ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண ஆரம்பிக்கிறோம். நம்ம நாட்கள் எப்போ முடியும்னு நமக்கு தெரியாது. நம்முடைய காலங்கள்லாம் அவர் கையில் இருக்குது, நமக்கு தெரியாது எப்போ நம்ம காலங்கள் முடியும்னு சொல்லி. ஆனால் இனி எனக்கெல்லாம் இந்த ஜிஹெச்சுக்கெல்லாம் போய் ஊழியம் செய்யணும், கிராமங்களுக்கெல்லாம் போகணும், இந்த ஜோதி கூட சேர்ந்தாவது எனக்கு மனசில் ஓடிட்டு இருக்குது. நம்ம அந்த வில்லேஜ் ஊழியம்லாம் நம்ம ஊருக்கே வந்துருச்சு, அவங்களோட போய் நம்ம வில்லேஜுக்கெல்லாம் போய் நமக்கு தனியாக போகதே இப்போலாம் கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ அந்த மாதிரிலாம் ஊழியத்துக்கு போய் நம்ம நல்லா எப்படியாவது கிராமம் கிராமமாக எங்கேயாவது போய் கர்த்தருடைய ஊழியத்தை செஞ்சு ஜனங்களை நம்ம ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு தாகம் இருக்குது. அதனால் நீங்கள் எங்களுக்காக நல்லா ஜெபம் பண்ணிக்கங்க. நம்ம எல்லாரும் இந்த வருஷத்தில் எழும்பி கர்த்தருக்காக ஊழியம் செய்யணும். போன வருஷம் நாங்கள் ஒரு இடத்துல போனப்போ பாஸ்டருக்கு ஒருத்தர் தீர்க்க தரிசனம் சொன்னார், கோரேசின் ஆவியை உங்களுக்கு கொடுப்பேன், நீங்கள் ஆலய கட்டுமான பணியெல்லாம் செய்வீங்க, 50 வருஷம் இல்லாத ஊழியத்தை இந்த ஒரே வருஷத்தில் கர்த்தர் உங்கள் மூலமாக செஞ்சு முடிக்க போகிறாருன்னு சொல்லி தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் ஒரு நாளும் பொய்யாகாது. அதனால் இந்த வருஷத்தில் நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்கணும். எழுப்புதலை நம்ம இந்த திண்டுக்கல் பகுதியில் கொண்டு வரணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சுபாசினி அம்மா.